இந்த மாதிரி இழப்புகளுக்கெல்லாம் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அந்த மூமினை வந்து சும்மா விடுறதில்லை. அவனுக்கு சிறப்பான முறையில சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவனுக்கு நசீபாக்குகிறான். எந்த வகையிலையும் அல்லாஹ் தஆலா அவனை வந்து கைவிடுறதில்லை. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை அன்னலார் உங்கள் பாவங்களை அழிக்கக்கூடியதும் உங்கள் அந்தஸ்துக்களை உயர்த்தக்கூடியதுமான அமல்களை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என தங்கள் தோழர்களிடம் வினவினார்கள். அதற்கு அந்த தோழர்கள் ஆம் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், அவை பனி குளிர் போன்ற கஷ்டமான நேரத்திலும் ஒதுவை பரிபூரணமாக செய்வது, மஸ்ஜிதுகளுக்கு அதிகமான எட்டுக்கள் எடுத்து வைத்து நீண்ட தூரமானாலும் செல்வது, ஒரு தொழுகைக்கு பின் மறு தொழுகையை எதிர்பார்ப்பது ஆகியவையாகும். அவையே மனம் மற்றும் ஷைத்தானின் தீங்குகளை விட்டும் பாதுகாப்பாகும், அவையே பாதுகாப்பாகும் என பகர்ந்தார்கள். முஸ்லிம். நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பருவம் எய்தாத 3 பிள்ளைகள் மரணித்துவிட்ட எந்த ஒரு முஸ்லிமையும் அவர் அந்த பிள்ளைகளின் மீது காட்டி வந்த கிருபையின் காரணமாக அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழைய வைப்பானை தவிர வேறில்லை. புகாரி முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள், ஒரு முஸ்லிமான மனிதருக்கு 3 குழந்தைகள் மரணமடைந்திருந்தால் நரக நெருப்பின் லேசான தீண்டுதலை தவிர நரக நெருப்பு அவரை தீண்டாது. புகாரி முஸ்லிம். சிராத் என்பது நரகத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள பாலமாகும். அல்லாஹ் அதனை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரியவர்களே, பொறுமையிலேயே மிகச்சிறந்த பொறுமை இழப்புகளை கண்டு மனம் மறுகாமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை அடைவது, இதுதான் பெரிய பொறுமை. மற்ற துன்பம், துயரம், கஷ்டம், கடன், கவலை, நோய் இதெல்லாம் கூட கொஞ்ச நேரத்துல என்ன செய்வான்டா அழுது இது பண்ணிட்டு முடிச்சிருவான். ஆனால் அந்த பிரிவு இருக்குது பாருங்களேன், அது ரொம்ப கொடுமையான, திரும்ப வராத ஒரு இடத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க போயிருப்பாங்க. அவன் ரொம்ப பிரியமான அவனுடைய புள்ள அவனை விட்டு இறந்திருப்பான், பிரியமான தாய் தப்பனை இழந்திருப்பான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அவன் காட்டக்கூடிய இந்த பொறுமைக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு, குறிப்பாக குழந்தைகள் இறந்து போய் அதுல காட்டக்கூடிய அந்த பொறுமைக்கு அல்லாஹ் தரக்கூடிய பரிசு. 3 குழந்தைகள் இறந்து போயிருக்குதுன்னு சொன்னா அந்த 3 குழந்தைகளை அல்லாஹ் எடுத்துக்கொண்டதற்காக சொர்க்கத்தை தவிர தரங்குறைந்து போனதை அல்லாஹ் தருவதற்கு வெட்கப்படுகிறான் சொல்லி சொன்னாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் அப்படியெல்லாம் இழந்திருக்கிறாங்க பிள்ளைங்களை.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு எத்தனையோ பேர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய வாழ்க்கையில நிறைய குழந்தைகளை இழந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தை இறந்து போனாலும் ஒரு பெரும் கஷ்டம் தானே. ஏன்னா நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகள்லயே 30 தாண்டி யாருமே இல்லை, 30 32 தாண்டி யாருமே இல்லை, எல்லா பிள்ளைகளுமே அவ பார்த்து. அப்ப எவ்வளோ அது ஒரு சவாலாகத்தான் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிருந்தான். அப்போ அந்த இழப்புக்கள் நேரத்துல அல்லாஹ்விடத்துல அந்த பிள்ளைகளுக்காக எத்தனையோ நம்ம இழந்திருப்போம். சில பேர் அன்னைக்கு ஒரு நபர் சொல்றாரு, ஹஸ்ரத் கிட்டத்தட்ட 4 இது எனக்கு கலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 4 கரு வந்து கலைஞ்சிருச்சு ஹஸ்ரத், ரொம்ப தாங்க முடியாத துயரத்துக்கு நாங்க ஆளா இருக்கிறோம் அப்படின்னு. அப்பதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், மறுமை நாள்ல இந்த கருவை கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குழந்தையாக உருமாற்றி உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய தடையாக அல்லாஹ் ஆக்குகிறான், திரையாக ஆக்குகிறான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு வகையில அவர் கொஞ்சம் ஆனந்தப்பட்டார். துவா செய்யுங்க ஹஸ்ரத், அடுத்தும் கரு அந்த மாதிரி கலையாம நிற்பதற்காக. சில பெண்களுக்கு பலகீனமான கர்ப்பப்பை இருக்கும், அந்த மாதிரி பெண்களால குழந்தைய வந்து ரொம்ப பலமா தாங்க முடியாது. அதற்குண்டான வைத்தியங்கள்லாம் இப்போ வந்துருச்சு, அதை பலப்படுத்தக்கூடிய மருந்து உபகாரங்கள்லாம் வந்துருச்சு. ஆனாலும் கூட இழந்தது இழந்தது தானே. ஒரு கருவை இழந்தால் கூட, அதாவது அபார்ஷன் ஆயிடுச்சு, அது வந்து குழந்தை முழு உருவத்துல இருக்காது. ஆனா அந்த அபார்ஷன் ஆகும்போது தாய் படக்கூடிய வேதனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, தந்தையும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆசை ஆசையா அந்த குழந்தை உருவாயிருக்குன்னு சொல்லி இருக்கும்போது பாத்ரூம்ல அது ஒண்ணுக்கும் இல்லாம போயிருச்சுன்னா என்ன ஆகும், பாவம். அதனால இந்த மாதிரி இழப்புகளுக்கெல்லாம் அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் அந்த மூமினை வந்து சும்மா விடுறது இல்லை, அவனுக்கு சிறப்பான முறையில சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவனுக்கு நசீபாக்குகிறான். எந்த வகையிலையும் அல்லாஹ் தஆலா அவனை வந்து கைவிடுறது இல்லை. சையதுனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு ஹசன் ஹுசைன், ஆனா அவங்களுக்கு சில குழந்தைகள் கர்ப்பத்திலேயே இறந்து போச்சு, விழுகட்டியாக பிறந்து இறந்து போச்சு. விழுகட்டியாகன்னு சொன்னா சரியா பரிபூரணம் அடையாத ஒரு குழந்தையாக என்ன செஞ்சது பிறஞ்சது. அதுல உள்ள ஒரு குழந்தை தான் முஹஸ்ஸின். அந்த பேரை வந்து பாத்திமா நாயகி தான் என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. பாத்திமா நாயகி ரசூல்லா வச்சாங்கன்னு நினைக்கிறேன். முஹஸ்ஸின், ஹசன் ஹுசைன் முஹஸ்ஸின். முஹஸ்ஸின் என்பவர் வந்து குழந்தையாக பிறக்கல, ஒரு மாதிரி, அதாவது குழந்தை இல்லாம குழந்தையாகவும் அப்படி ஒரு சரியான முறையில முழு வளர்ச்சி அடையாத ஒரு கருவாக பிறந்தார் பாத்திமா நாயகிக்கு. அப்ப அந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அந்த மக்கள் எடுத்துக்கொண்டு அல்லாவிற்காக பொறுமை காத்தாங்க. உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நசீபாக்கினார். நாமும் அப்படித்தான். இந்த ஹதீஸில் குறிப்பிட்டது போல எந்த வகையிலும் குழந்தைகள் இறந்து விட்டால் பெரிய அளவுக்கு ஆர்ப்பரித்து அல்லாவுக்கு மாற்றமான காரியங்களில் ஈடுபடாமல் இழந்த இழப்புக்கு அல்லாஹ் சிறந்த சிறப்பை எனக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு இருந்தோமேயானால் சில பல நேரங்கள்ல குழந்தையாகவும் பிறந்துரும், அல்லாஹ்வுடைய நேமத் சொர்க்கமாகவும் அவனுக்கு கிடைச்சிடும். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக.
வாழும் காலமெல்லாம் இழப்புகளை கொண்டு அல்லாஹ்வை குறைபடுத்துவதிலிருந்து, குறைபடுத்தக்கூடிய அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, திருட்டுத்தனங்கள்ல ஒரு சில திருட்டுக்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடும். பொருளை திருடிட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொருளை நம்ம எப்படியாவது வாங்கிடுவோம். சில பொருளை திருடிட்டு ஓடுறான்னு சொன்னா அந்த பொருள் வாங்க முடியாத பொருளாக இருக்கிற பட்சத்தில் பெரிய அளவுக்கு மன உளைச்சல் ஏற்படும் இல்லையா? அதே போல நாம் உழைத்து நாம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம மக்களுக்கு சொல்லும்போது அந்த விஷயத்தை தான் சொல்கிற மாதிரி ஒரு பொய்மையான முறையில் ஒருத்தன் எடுத்து அதை வெளியிடுறது அப்படின்றது ரொம்ப அசூசையான ஒன்று, அருவருப்பான ஒன்று, பயங்கரமான பாவத்திற்குரிய ஒன்று. ஒருத்தவங்களுடைய உழைப்பை திருடக்கூடாது. அந்த ஒரு அடிப்படையில் இப்படி நான் ஏதோ நம்மளை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸு, சின்ன சின்ன உலமாக்கள் எங்களால் முடிஞ்ச அந்த விஷயங்களை நாம் மக்களுக்கு போதனை செய்கிறத அப்படி கொஞ்சம் கூட நோகாமல் நொங்கெடுக்கிற விதத்தில் இந்த வீடியோவை அப்படியே எடுத்து இமாம் ஷமீம் அஸ்ஹரின்ற பேரில் ஒரு ஃபேக் ஐடி ஒன்று என்ன செய்யுதுன்னு சொன்னால் சுற்றிக்கிட்டு வருது. இமாம் ஷமீம் அஸ்ஹரின்ற பேரில் ஒரு ஃபேக்கான ஒரு சேனலை திறந்து அதில் முழுக்க முழுக்க என் பயானையும் என் உருவத்தையும் முழுக்க என்னுடைய பெயரையும் வைத்து மிஸ்யூஸாக அதை பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சகோதரர். உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தலாக இல்லையா? நான் கேட்குறேன், அடுத்தவங்களுடைய அந்த கண்டென்ட்டை எடுத்து அப்படியே திருடி எடுத்து போடுறிய, அது உனக்கு உறுத்தலாக தெரியாது, நெருப்பு அல்லவா அது? அடுத்தவங்களுடைய உழைப்பை, அடுத்தவங்களுடைய விஷயத்தை தவிர அவங்க சொல்லக்கூடிய கருத்தை அந்த சேனலில் போய் கேட்கக்கூடிய மக்கள் அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது நீ ஒரு பதிலை சொன்னீன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அது. நீ கண்டிப்பாக ஆலிமாக இருக்க மாட்ட. அவங்க ஒரு டவுட்டை என்கிட்ட என்னுடைய சேனலில் கேட்குற மாதிரி அந்த சேனல்லையும் போய் கேட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதே, அதுக்கு என்ன ஹசரத் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பதிலை நீ சொல்லுவ? அப்படி பதிலை சொன்னாலும் அது சரியான பதிலாக ஆக முடியுமா? தவிர நாம் சொல்லாத சில விஷயங்களை தம்லைனா போட்டு அதில் ஒரு அதாவது அல்லாஹ் பாதுகாக்கணும், இதெல்லாம் தவறல்லவா? இந்த சேனலை முழுக்க முழுக்க நீங்கள் புறக்கணிங்க. அது என்னுடைய சேனலே கிடையாது. இமாம் ஷமீம் அஸ்ஹரி என்ற சேனல் என்னுடைய சேனல் அல்ல. என்னுடைய சேனல் மொத்தம் 2 சேனல். ஒன்று Moulavi Shameem Azhari என்ற ஒரு சேனலும், ஆலிம் ஷமீம் அஸ்ஹரி என்ற இன்னொரு சேனலுமாக 2 சேனல்கள் இருக்கிறது. என்னுடைய இன்னொரு சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து அதுலேயும் இதில் சொல்லப்படாத விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த ஃபேக் ஐடி சகோதரரை கேட்குறேன், தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குது. உங்களுடைய உழைப்புல நீங்களே என்ன செய்யுங்க, ஒவ்வொரு கண்டென்ட்டை உருவாக்குங்க. 10ல் 11 என்னுடைய பயானை போட்டால் அதில் வேற விஷயம், அது இப்போ தப்பில்லை. முழுக்க முழுக்க என்னுடைய பேரையே போட்டு என்னுடைய கண்டென்ட்டை மட்டுமே போட்டு அது தவறல்லவா, திருட்டுத்தனம் அல்லவா? முழுக்க முழுக்க தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா அது பெரிய விபரீதத்தை அல்லாஹ்விடத்தில் நான் சொல்லி உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடும். அது ஒரு பெரிய விபரீதத்தை இறைவனிடமிருந்து பெற்று தந்து விடும். அதனால் அல்லாஹ்வை பயந்து அந்த சேனலை க்ளோஸ் பண்ணுங்க. தயவு செய்து மற்றவர்களுடைய விஷயத்தில், மற்றவர்களுடைய கண்டென்ட்டில், மற்றவர்களுடைய அந்த இதை எடுத்து உங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தாதீங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.